حسبي ربي جل الله، ما في قلبي غير الله، نور محمد صلى الله، لا إله إلا الله.
ஹசரத் அவர்கள் இறையச்சத்தை வற்புறுத்தினார்கள். அத்தாவுர் ரசூல் மௌலானா பெருமானார் மீது சலவாத்து ஓதக்கூடிய விஷயம் பலதும் சொன்னாங்க. அதுல அது எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. மற்றது மறந்துட்டேன்னு அர்த்தம் இல்லை, அது ரொம்ப உயர்ந்த கல்வி. சமது மௌலானா எவ்வளவோ சிரிப்பு உண்டாக்கி விட்டாங்க. நான் வைராக்கியமா இருந்து பார்த்து சிரிக்க கூடாது, என்னையும் சிரிக்க வச்சுட்டாரு. ஆமா சங்கு பாப்பா, என்னையும் சிரிக்க வச்சார். என்ன செய்யறது, எல்லாரும் கூட சேர்ந்து நானும் சிரிச்சுக்கிட்டேன். அப்புறம் அவருக்கு எனக்கு சேர்த்து அல்லாஹ் இஸ்திக்ஃபார் செஞ்சு. அதிகமாக சிரிக்கக்கூடாது. கஸ்ரத்துல் கஸ்ரத்துல் திஹிக்கி துமீத்துல் கல்ப், அதிகமாக சிரிப்பது கல்பை மரணம் அடைய செய்யும். ஹக்கு தஆலா தன் திருமறை வாயிலாக வ தல்ஹகூன வலா தபுக்கூன் வ அன்தும் சாமி, என்ன நீங்க அதிகமா சிரிக்கிறீங்க, அழுக மாட்டேங்கிறீங்க, நீங்க அறிவில்லாத மக்கள். ஏ எப்படி உங்களுக்கு சிரிப்பு வருது? ஏன்னா முடிவு தெரிஞ்சு போச்சா? ராபியா பஸ்ரியா நாயகம் ஹசன் பஸ்ரி நாயகத்துக்கு தங்களை நான் ஹசன் பஸ்ரி நாயகம் மாத்தி சொல்லிவிட்டேன், ராபியா பஸ்ரியா நாயகத்துக்கு தபால் அனுப்பிச்சான். அல்லாஹு தாலா ஆணுக்கு பெண்ணுடைய தேவை, பெண்ணுக்கு ஆணுடைய தேவை வச்சு படைச்சிருக்கான். நீங்களும் திருமணம் இல்லாம இருக்கிறீங்க, நானும் திருமணம் இல்லாம இருக்கிறேன். ஹலாலான முறையில நான் உங்களை மணந்து கொள்ள தயாரா இருக்கிறேன், நிக்கா செஞ்சுக்கிறேன், நீங்க உங்க சம்மதத்தை சொல்லுங்க. அவங்க திருப்பி தங்களுடைய தபால்ல எழுதலாம். அப்படி நான் தங்களை திருமணம் செய்து கொள்வதாயிருந்தால் இந்த கீழ்கண்ட கேள்விகளுக்கு நீங்கள் விடை எழுதி அனுப்பும். ஒன்னாவது, கடைசி நேரத்தில் மரணம் அடும் மரணம் வரும் தருவாயில் நான் ஈமானுடன் மரணம் அடைவேனா? அல்லாஹ் மற்ற பாதுகாப்பானாக, அல்லது ஈமானை இழந்து நான் மரணம் அடைவேனா? இதை நீங்க தெரியப்படுத்துங்க. இரண்டாவது, மண்ணறையில என்ன வைத்து மக்கள் நகர்ந்த பிறகு முன்கர் நக்கீர் வந்து கேள்வி கேட்பார்களே, மன் ரப்புக்க மன் நபியுக்க, அப்ப அதற்கு நான் சரியாக விடையளிப்பேனா அல்லது லா அதிரி என்று சொல்லி இறை தண்டனைக்கு ஆளாகுவேனா? பதில், அதுக்கு பதில் தேவை. மூணாவது, என்னுடைய கபர், அதாவது கபர் ஒன்று இருக்கிற சுவன பூங்காவாக இருக்கும் அல்லது நரக கிடங்காக இருக்கும் என்று பெருமானார் சொன்னார்களே, என்னுடைய கபர் சுவன பூங்காவாக இருக்குமா நரக கிடங்காக இருக்குமா? மூணாவது. நாலாவது, நாளை மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ் எழுப்பி, பாவிகளே நீங்கள் இன்று பிரிந்து நில்லுங்கள், உலகிலே நல்லடியார்களுடனே கலந்திருந்தீர்கள், இன்று அப்படி நிற்க வேண்டாம், வம்தாசுல் யௌம ஐயுஹல் முஜ்ரிமூன், பாவிகளை ஒதுங்கி தனியா நில்லுங்கன்னு சொல்லுவான். அந்த விதமாக சொல்லும் பொழுது என்னை பாவிகளிலே ஒதுக்கி தனியாக நிறுத்தி விடுவானோ அல்லது நல்லடியார்களை சேர்த்து நிறுத்துவானோ? நாலாவது. ஐந்தாவது கேள்வி, பட்டோலைகளை நல்லடியார்களுக்கு வலது கையிலே முன்பக்கமாக வந்து கொடுப்பார்கள், பாவிகளுக்கு பின்புறமாக வந்து இடது கையை இழுத்து கொடுப்பார்கள். என் பட்டோலை வலது கையிலே முன்புறமாக கொடுக்கப்படுமா கண்ணியத்துடனே, அல்லது என்னை கேவலப்படுத்தப்படும்?
அன்பர்களை, இப்படியாக அவர்கள் அடுத்தடுத்த கேள்விகள், மீசானிலே என்னுடைய நன்மைகள் கனதியாகுமா குறையுமா, நான் சுவர்க்கத்தை அடைவேனா இல்லையா, சிராத்தல் முஸ்தகிம் பாலத்தை கடப்பேனா இல்லையா என்றெல்லாம் கேள்விகளை கேட்டு இதற்கு விடை அளியுங்கள். ஹசன் பசரி நாயகம் சொன்னார்கள், இதை பற்றிய கவலையில் தான் நான் இருக்குகிறேன் என்று சொன்னார். அப்ப அதற்கு அவங்க பதில் எழுதுறாங்க, அதே கவலையில் நான் இருக்கிறேன், இந்த கவலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நிக்கா எதற்குன்னு சொல்லி, அதனால் நீங்க தப்பா. அப்ப பெருமானாருடைய சுன்னத் அந்நிக்காகும் மின் சுன்னத்தி என்று சொன்னார்களே. ஹசன் பசரி நாயகம் சில்சிலாவுடைய எல்லா நாதாக்களுக்கும் தலைமை தாங்கக்கூடியவர்கள், ஹஜரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நேரடியான கலீஃபா அவர்கள். அவர்களா இப்படி சொன்னார்கள், சுன்னத்தை வெறுத்தார்களா என்றெல்லாம் சொல்லக்கூடாது. அன்பர்களே, அவர்களுக்கு மறுமையுடைய அந்த சிந்தனை, மறுமையுடைய அந்த கவலை, அதன் மீது அவர்களுக்கு இருந்த நம்பிக்கை, இவ்வுலக விஷயங்களில் இதை நாம் புறக்கணித்து விடலாமே என்று நினைத்தார்கள். நிக்காவை வெறுத்தல்ல, நிக்கா செய்யத்தானே தலைப்பட்டார்கள், ஆரம்பிச்சு தபாலே அது. அப்போ ராபியா பஸ்ரி நாயகம் பதில் எழுதினாங்க, ஹசன் அவர்களே, உங்களுக்கு இதை பற்றிய கவலை இருக்கும் பொழுது, எனக்கும் அதை பற்றி கவலை இருக்கும் பொழுது அதற்காக நாம் தயாரித்துக் கொள்வோமே, எதற்காக இந்த இந்த இடையில இந்த ஆசை என்னத்துக்கு? கடைசியில் எழுதுனாங்க, ஆசை அல்லாஹ் பத்து பங்கா வச்சான், அதுல ஒரு பங்கு தான் ஆடவர்களுக்கு கொடுத்தான், பத்து பங்கு பெண்களுக்கு கொடுத்தான், ஒன்பது பங்கு ஒன்பது பங்கு ஆசைகளை அடக்கி கொண்டு நான் மறுமையை பற்றி கவலையில் இருக்கிறேன், ஒரு பங்கு ஆசையுடைய நீங்க அதை அடக்க முடியாம இது நிக்காவுக்கு தபால் எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க. அன்பர்களே, அதனால அவர்கள் நிக்காவை அவமதித்தார்கள் அர்த்தம். நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை, நாம மறுமையை பற்றி அதாவது ஈமான் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னாலும் அன்பர்களே, அந்த நம்முடைய ஈமான் இப்ப நான் விளக்க தயாரா. எல்லாருக்கும் ஈமான் இருக்கு, இல்லைன்னு சொல்ல முடியாது. யாருக்காகிலும் அதாவது மௌத்துக்கு பிறகு எழுப்பப்படுவதில் நம்பிக்கை குறைவு இருக்குங்களா? முஸ்லீமுக்கு யாருக்கும் இருக்க முடியுமா? முடியாது. நிச்சயமா இருக்க முடியாது. இருந்தா அவன் முஸ்லீமா இருக்க முடியாது. ஈமானுடைய சிஃபாத்துகள் ஏழு. ஆமன்து பில்லாஹி, அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன். ஆமன்து பில்லானா அல்லாஹ்வை கொண்டு ஈமான் கொண்டேன்னு சொல்றான். அல்லாஹ்வை கொண்டு நீ எப்படி ஈமான் கொண்டிருக்கிற? அதை பற்றிய கவலைப்பட்டதே கிடையாது. அன்பர்களே, நாம கவலைப்படுற அளவுக்கு வாய்ப்பு இல்லை. நமக்கு இருக்கிற கவலை என்ன சம்பாதிக்கிறது, என்ன சாப்பிடுறது, இந்த ரெண்டே கவலை. விளங்குங்களா? என்ன சம்பாதிக்கிறது, என்ன சாப்பிடுறது. சம்பாதிக்கும் போது நோக்கம் என்ன? சம்பாதித்தால் தானே சாப்பிடலாம். சாப்பிடும் பொழுது நோக்கம் என்ன? சாப்பிட்டால் தானே சம்பாதிக்கலாம். ஆக இந்த ரெண்டுலேயே சுத்திக்கிட்டு இருக்கிறோம். இதே கவலை, இந்த உணவு பற்றிய கவலை இருக்குங்களே, அது மற்றும் உண்டான மறுமையை பற்றிய கவலையை கூட எடுத்துடுச்சு. அல்லாஹ் தாலா தான் நம்ம மீது கிருபை செய்யணும், அல்லாஹ் தான் கருணை காட்டணும். நீங்க உங்களுடைய ஆத்மாக்கள் மீது மெதுவாக நடந்து கொள்ளுங்க, கிருபை இறக்கப்படுங்க. கொஞ்சம் மறுமையை பற்றி சிந்தனை முன்னால வச்சு வாழ்க்கணும். மரணத்தை மறந்த மனுஷனுக்கு நல்லுபதேசம் பயனளிக்கும். மரணத்தை யார் மறந்து விட்டானோ அவனுக்கு நல்லுபதேசங்கள் பயனளிக்கும். ஏன்னா அவன் துனியாவிலே இருக்க போறேன்னு நினைச்சிட்டு இருக்கான்.
ஒரு ஆலிம்சா சமது மௌலானா சிரிக்க வைக்கிற மாதிரி ஒரு செய்தி சொன்னா அவர் சிரிக்க வைக்கணும்னு சொல்லியிருக்க முடியாது. என்ன சொன்னா, சுவர்க்கத்தை பத்தி ஹஸரத் அழகாக வர்ணிச்சு, இப்ப அல்லாஹ்வுடைய சுவர்க்கத்தை பத்தி நான் வர்ணிச்சு யார் யார் இப்போ வர்றீங்கன்னு கேட்டா நீங்க எல்லாருமே வர்றேன்னு தான் சொல்லுவேன். குர்ஆன் ஹதீஸ்ல அல்லாஹ் தெரியப்படுத்துற அளவுக்கு நான் இப்ப சுவர்க்கத்தை பத்தி வர்ணிச்சு யார் யார் இப்போ வர்றீங்கன்னு கேட்டா நீங்க எல்லாரும் வர்றேன்னு தான் சொல்லுவேன். அதை பத்தி அறவே தெரியாது. அதனால இதே மொச்சக்கொட்டை, இதே பருப்பு, இதே கத்திரிக்காய், இதே மாங்காய் திண்டா இதை இன்னும் ஒரு நூறு வருஷம் இந்த திண்டு சாவணுங்கிற அதே நிலையில இருக்கு. அன்பர்களே, சுவனத்தை பத்தி விளக்கம் வந்துட்டா மனுஷன் இங்கே இருக்கிறது யார் ஆசைப்படும்? விளங்குச்சுங்களா? அதற்காக தயாரா இருப்பான், ஆயத்தமா இருப்பான், தயார் பண்ணிக்கொண்டே இருப்பான். அதற்காக ஹைர் ஹாசிலுக்கெல்லாம் ஒரு பேச்சு எடுக்க பாருங்க. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல அதிகமாக தக்வா பற்றி குர்ஆன் ஷரீஃப் ஓதக்கூடியவர்களுக்கு தெரியும். அடிக்கடி இத்தகுல்லா, ஃபத்தகுல்லா, வத்தகுல்லா இது ஊடூட வந்து கொண்டே இருக்கும். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லா, ஈமான் கொண்டவர்களை நீங்க தக்வா செய்யுங்க, அல்லாஹ்வுக்கு தக்வா செய்யுங்க. ஹக்க துகாத்திஹி, தக்வா எப்படி செய்யணும்? முறைப்படி செய்யுங்க. ஏன்னா இப்ப நம்ம காலத்துல ஜனங்க தங்களுடைய முறையையே தக்குவான்னு விளங்கி, நானும் அப்படித்தான் தப்பா இருக்கேன். நான் செய்யறத தக்குவா என்று நான் என்ன சமாதானப்படுத்திக்கிறேன்? அன்பர்களே, நாம எல்லா காரியங்களும் அப்படித்தான் இருக்கு. நம்மளுடைய தக்குவாவை அல்லாஹ் அல்லவா ஏற்றுக்கொள்ளும். அதனால அல்லாஹ் சொன்ன முறைப்படி தக்குவா செய்யும். தக்குவா செய்ய வேண்டிய முறை அல்லாஹ்வும் ரசூலும் என்ன சொன்னார்களோ அதன்படி தக்குவா செய்யும். சரி, வலா தமுத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன், நீங்க முஸ்லிமான நிலையில் அன்றி மரணிக்க வேண்டாம். அதாவது நீங்க மௌத்தா போய் என்கிட்ட வரும்போது முஸ்லீமா வாங்கன்னு சொன்னாங்க. இவன் என்ன சொல்றான்? நான் மரணிக்கும் போது பணக்காரனா போகணுமா இல்லையா? குறைந்தபட்சம் மனுஷனா பிறந்த நானும் ஒரு எம்எல்ஏயா மௌத்தா போகணும். நீ சந்தோஷமா போங்க, நான் வேணான்னு சொல்றேன். எவ்வளவு பெரிய பதவி வகித்து, அரசராக போங்க, மந்திரிகளாக போங்க, எம்பியா போங்க, பிரைம் மினிஸ்டரா வாங்க, வேண்டாம் என்று சொல்றேன். அல்லாஹ் குர்ஆன்ல கொடுத்த அழைப்பு, நீங்க என்கிட்ட வரும் பொழுது முஸ்லீமா வாங்க. அன்பர்களே, என்ன சொல்றீங்க? யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஃபதவஃபனி முஸ்லிம், தவஃபனி முஸ்லிம், வாலிஹினி முஸ்லிம், தவஃபனி முஸ்லிமன். ஒரு நபி துவா கேட்கிறான், யாரெல்லாம் என்ன முஸ்லிமான நிலையில மரணிக்க செய்யா. அப்ப முஸ்லிம் முஸ்லிம்னு சொன்னா என்ன? நமக்கு தமிழ் தெரியாது. அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃப்ல ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிடு. நம்ம ஈமான அல்லாஹ் ஒப்புக்கொள்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட என் பக்தர்களே, விசுவாசிகளே, அடியார்களே கூப்பிட்டு அல்லாஹ் உதுஹுலு ஃபிஸ்ஸில்மி காஃபா, நீங்க ஈமான் கொண்ட நீங்க இஸ்லாத்துல முழுக்க முழுக்க நுழைந்து கொள்ளும், பரிபூரண முஸ்லீமாக போயிடும்.
விளங்குச்சுங்களா? வலா தத்தபியு குத்துவாத்தி ஷயாத்தி, ஷைத்தான்களுடைய அடிச்சுவட்டை பின்பற்றாது. பாருங்க, ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிட்டு அல்லாஹ் ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிட்டா அப்ப என்ன அர்த்தம்? நம்ம ஈமான் அல்லாஹ் ஒப்புக்கொண்டு ஈமான கபூல் செய்யலாம், இஸ்பாத் செய்யறான் அல்லாஹ். அதே நேரத்தில் அல்லாஹ் எச்சரிக்கை என்ன செய்யறான்? இத்தகுல்லா, ஈமான் கொண்ட நீங்க தக்குவா செய்யுங்க. தக்குவான்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு பயப்படுவதும் அவனுக்கு பொருத்தமற்ற வஸ்துக்களை விட்டும் பேணுவதுமாய் இருக்கும். இங்க பாருங்க, விளங்கிட்டீங்களா? கவனமா நான் சுருக்கமா சொல்லிவிடுவேன். ஈமான் கொண்டவர்களேன்னு கூப்பிட்டு அல்லாஹ் என்ன சொன்னா தக்குவா செய்யுங்க. தக்குவா செய்யுங்கன்னா என்ன அர்த்தம்? அல்லாஹ்வுக்கு பயப்படுங்க. பயப்படுறது என்ன அர்த்தம்? பயந்து மாறு செய்வதை விட்டுருங்க. அறியாத காலத்துல நீங்க அல்லாஹ்வுக்கு மாறு செய்தாலும் மார்க்க ஞானம் வந்தா எது தவறுன்னு தெரிஞ்சு அதை அதோட விட்டுருங்க. அதுக்கு பேர் தான் தக்குவா. அல்லாஹ் ஏவுனது, அல்லாஹ்வும் ரசூலும் எதை செய்ய சொன்னார்களோ அதை செய்யணும். அல்லாஹ்வும் ரசூலும் எதை விட சொன்னார்களோ அதை விடணும். ஆச்சுங்களா? இதுக்கு பேர் தக்குவா. அல்லாஹ் என்ன சொல்றான்? உங்களுக்கு ஈமான் இருக்கு, தக்குவா செய். ஈமான் கொண்ட அடியார்களே தக்குவா செய்யுங்கன்னு சொல்றான். அப்போ ஈமானுக்கு பிறகு ஈமானுடைய அமல் தக்குவா. ஈமான் இருக்கு என்பதற்கு ஒரு அமல் அனுஷ்டானம் இருந்தா அது தக்குவாவாக அல்லாஹ் வச்சான். ஒரு சின்ன உதாரணம் சொன்ன கேளுங்க, நாம அப்படி இருக்கிறோமான்னு கேளுங்க. ஏதாச்சும் ஒரு விஷயத்து அல்லாஹ் தாலா சொன்னா வலா யக்த பாதுக்கும் பாதா, நீங்க சிலர் சிலரை புறம் பேச வேண்டாம். புறம் பேசுறதுன்னு சொன்னா சகோதர முஸ்லிம்களை பத்தி முதுகுக்கு பின்னால அவர்களுடைய குறைகளை பேசுறது, அவங்களுடைய குறைகளை பத்தி பேசுறது. அந்த பொட்டை கண்ணு, அந்த நொல்ல கண்ணு, அந்த செவிட ப, அந்த குருட்டு ப, அந்த நொண்டி, இப்படி எல்லாம் ஏதாச்சும் பேர்களை வச்சுக்கிச்சு அவன் மட்டமா கேவலம். அதாவது அவன் முன்னிலையில் அந்த குறைகளை பேசினால் அவன் மனம் வருத்தப்படுவானே, அவன் சங்கடப்படுவானே. அது போன்ற விஷயங்களை அவன் முதுகுக்கு பின்னால பேசினால் அதுக்கு பேரு புறம் பேச. அன்பர்களே, நாம எல்லாரும் ஈமான் கொண்ட மக்கள். ஈமான் கொண்டிருக்கிறோமா இல்லைங்களா? குர்ஆன் மேல ஈமான் இருக்கா இல்லைங்களா? அப்ப புறம் பேச வேண்டாம்ங்கிறது அல்லாஹ் ரசூலுடைய உத்தரவா இல்லைங்களா? அல்லாஹ் தஆலா புறம் பேச வேணாம்டா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அல் கீபத்து அஷத்து மின ஜினா, புறம் பேசுவது ஜினாவை விட கொடிய குற்றம். அன்பர்களே, அப்ப அவ்வளவு பெரிய கொடிய குற்றத்துல நாம் எத்தனை பேர் மூழ்கி இருக்கிறோம்? நான் பரிபூர்ணமாக தப்பித்தவனாக சொல்ல முடியாது. நான் புறம் பேச விரும்பாவிட்டாலும் என்னை காண வரக்கூடியவர்கள் நிர்பந்த நிலையில் அவர்கள் என்னையும் அதுல பங்காளியாகத்தான் சேர்த்து. நான் உன்னை திருத்திருத்து உட்கார்ந்து இருக்கிறேன், நீ வந்து அடுத்த ஆளை பத்தி புறம் பேசி என்னையும் சேர்த்து பாவியாக ஆசைப்படும். அன்பர்கள், அப்படி ரொம்ப பேர் வர்றாங்க. நான் என்ன இல்லாதையா சொல்றேங்கிறான். ஏன் ஐயா புறம் பேசுறேன், நம்ம ரெண்டு பேரும் செய்தி சொல்றோம், அடுத்தவன் பலா ஏன் கழுவுறேன்னு கேட்டா நான் என்ன ஆலோசனை இல்லாதையா சொல்றேங்கிறான். பாவா, பிறருல இருக்கக்கூடிய குறைகளை அவர் முதுகுக்கு பின்னால பேசுறதுக்கு பேர் தான் புறம் பேசுறது.
இல்லாததை பேசினா அதற்கு பேரு புகுத்தான், அது படுதூர் சொல்றது, பழி சுமத்துறது. அன்பர்கள், அது அதை விட கூடிய குற்றம். அப்ப இது போன்ற மக்கள் இன்றைக்கு சகஜமாக அதை லயிச்சிருக்கிறாங்க. பார்த்தா அஞ்சு வேளை தொழுவுறான், தாடி பார்த்தா பெருசா வச்சிருக்கிறான். அன்பர்களே, எல்லா கையில பார்த்தா எப்பவும் தஸ்பீ உருட்டிக்கிட்டே இருக்கிறான். முரீதும் வாங்கிட்டேன்னு சொல்றான். நான் அவங்கள தான் சொல்றேன், உங்களை சொல்ல இல்லை. முரீது வாங்கிட்டேன்னு சொல்றாங்களே ஒரு கூட்டம், அவங்கள தான் சொல்றேன். எல்லாம் செய்யறான். கடைசியில் உட்காந்து புறம் பேசுறான். நான் சொன்னேன், இந்த பையத்தை செய்யும் போது என் கையில வாக்குறுதி செஞ்சேன், பொய் சொல்ல மாட்டேன், புறம் பேச மாட்டேன், கோள் சொல்ல மாட்டேன், சினிமா பார்க்க மாட்டேன், சினிமா செய்ய மாட்டேன், வட்டி வாங்க மாட்டேன், இப்படி எல்லாம் சொன்னேன், புறம் பேசுறேன். அன்பர்களே, அது குற்றமாக விளங்குது, அது பாவமாவே தெரியும். ஏன் புறம் பேச போனா அவன் முந்தி வந்து ஒரு டீ வாங்கி கொடுத்தான். அந்த புறம் பேசுறதை கேட்கிறான் அவன் ஒரு டீயை வாங்கி கொடுத்த உடனே நல்லா சொல்லுங்க, நானும் அவரை பத்தி யாரும் சரியா சொல்லவே இல்லை, நீங்க என்ன சிஐடி மாதிரி அவருடைய ஆய்வுகள்லாம் குறைகள்லாம் கண்டுபிடிச்சிருக்கிறீங்க. இனி அவனுடைய குறைகளை கேட்டு ரசிக்கிறான். அன்பர்களே, பிறருடைய குறைகளை நீ துருவி பார்க்காத, பிறர்ல என்ன குறைகள் இருக்குங்கிறத நீ பார்க்க ஆசைப்படாத. நீ பிறருடைய குறைகளை இப்படி அம்பலப்படுத்த முற்பட்டால் நீ வீட்டுக்குள்ளால மறைத்து செய்யக்கூடிய பாவங்களை வெளியாக்கி அல்லாஹ் உன்னை கேவலப்படுத்தி விட்டுருவான். பயப்படுங்க அல்லாஹ். நாம என்ன யோக்கியர்கள்? யார் யார் என்னென்ன குற்றங்கள் அவரவர்களும் அதுக்கு சாட்சியா இருக்கு. யார் யார் என்ன இருக்கு அவங்களுக்கு தெரிஞ்சிருக்காது. ஒருத்தர் ஒருத்தரை பத்தி என்ன. ரெண்டாவது, பள்ளிவாசலை பயன்படுத்துறாங்க மக்கள். தொழுதுபடி எல்லாரும் போயிட்டா சில பேர் பள்ளிவாசல தங்கிக்கிறாங்க, கொஞ்சம் ஓய்வு பெறலாம். அதுலேயே ரமலான் மாசம் வந்துட்டா நோன்புடைய நேரத்தை கழிக்கிறதுக்கு இது ஒரு அமலாவே வச்சிருக்கிறாங்க. மத்தியானத்துக்கு மேல களைப்பு ஜாஸ்தியா இருந்தா பள்ளிவாசல படுத்துக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பக்கம் தலையை திருப்பி வச்சுக்கிட்டு பலா கழுவுறாங்க. லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லி நசீபு எப்படி போயிடுச்சு பாருங்க, ஷைத்தான் எப்படி பறிச்சுட்டு போயிடுறான். அவன் என்ன சொல்றான், அப்பனே உன்னை பள்ளிவாசல்ல வர விடாம வச்சிருந்தேன், ஏதோ தப்லீக் ஜமாத் ஆளுங்க வந்து முசாஃபா செஞ்சு கெஞ்சினதுன்னு தப்பி உள்ள வந்துட்டேன், நீ உள்ள வந்துட்ட, நீ தொழுத நன்மை நீ கொண்டு போ, நான் விடுவேனா, எனக்கு தாங்குமா அது? நீ இங்கேயே உட்காந்து புறம் பேசி ஓ நன்மை யாரை பத்தி புறம் பேசி அவரு கொடுத்து விட்டு நீ வெறும் ஆளா போன்னு சொல்றான். அன்பர்களே, ஷைத்தானுடைய சூழ்ச்சி விளங்குறது. மக்காயிது ஷைத்தான் ஒரு கிதாபே இருக்கு. அல்லாஹ்வுடைய மாரிஃபத்து மனுஷன் சீக்கிரம் படிச்சுக்கலாம், ஷைத்தானுடைய மாரிஃபத்தை படிக்க வேண்டிய அவசியம் இருக்கு. அவன் எப்படி நம்மளை காலவாரி விடுவான் நமக்கு தெரியுது. இதற்காகத்தான் சங்கமிக்க உலமாக்களை சதா அண்டி அணுகி இருக்க வேண்டும்.